வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாப்பிக்கை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா building approval தானுங்க. ஸோ building approval சம்மந்தமாக ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து நார்மல் மெத்தடு ஃபர்ஸ்ட் வந்து மேனுவலாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஆன்லைனில் மாற்றினாங்க, சிங்கிள் விண்டோ போர்ட்டல் மூலியமாக போடுறது. ஸோ இப்போ நமக்கு அதே மாதிரி சிங்கிள் விண்டோ போர்ட்டலில் இருக்கிறது. பட் சில மாடிஃபிகேஷன் கவர்மெண்ட் வந்து ஜியோ விட்டுருந்தாங்க. ஸோ அதில் மாடிஃபிகேஷன் வந்திருக்கு. அதில் அந்த செல்ஃப் அட்டஸ்டட், அதாவது இன்ஜினியர் மூலியமாகவே டேரெக்டாக கொடுக்குற மாதிரி ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ இந்த 2 வீக்ஸாக அது வந்து நடைமுறையில் இருக்குதுங்க. ஸோ எல்லா பஞ்சாயத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஏரியா கம்மியாக இருந்ததுன்னா நம்ம செல்ஃப் அட்டஸ்டட் மூலியமாக பண்ணுற மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து போதிய அவேர்னஸ் வந்து மக்களிடையில இல்லை. ஸோ அவங்க வந்து இவ்வளோ தொகை ஆகுதா, ஒரு 1000 square feet 500 square feet building பண்ணுற மாதிரி இருந்தால் இவ்வளோ அப்ரூவலுக்கு ஆகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ அதுக்கான ப்ரைஸ் டீட்டெயிலும் சம்மந்தமாக இது டீட்டெயிலாக அந்த வீடியோவில் நான் சொல்கிறேங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நார்மலாக டாக்குமெண்ட் என்னென்ன ரெக்யூர்டு ஒரு அப்ரூவலுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட டாக்குமெண்ட்டு, ஸோ அதுக்கான பேரண்ட் டாக்குமெண்ட் இருந்தால் அது வெரிஃபிகேஷனுக்காக, அடுத்து Aadhaar card, PAN card, passport size photo ரெண்டுங்க. ஸோ ஈஸி, அதுக்கப்புறம் மீதி இருக்கிற அதர் ரெவென்யூ டாக்குமெண்ட் எல்லாமே நாமளே இங்கே எடுத்து இன்ஜினியர்ஸே எடுத்து வெரிஃபை பண்ணிக்குவாங்க. ஸோ அது போக லீகல் பார்க்குற மாதிரி இருக்குங்க. பாண்ட் பேப்பரில் உங்கள் சிக்னேச்சர்லாம் போடுற மாதிரி இருக்கும். ஸோ எஸ்டிமேஷன் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆஸ் யூஸ்வல் முன்னாடி நம்ம எப்படி ஒரு ப்ளூ பிரிண்ட்டுக்கு டிராயிங் ப்ரிப்பேர் பண்ணுவோமோ அதே மாதிரி போடுவோம். பட் இதில் edcr டிராயிங்னு சொல்லுவாங்க, கலர் கோடிங்லாம் கொடுத்து போடுற மாதிரி இருக்கும். ஸோ த்ரூ ஒரு இன்ஜினியர் கிட்ட அப்ரோச் பண்ணீங்கன்னா அந்த இன்ஜினியருக்குன்னு தனியாகவே ஒரு ஐடி இருக்கும். அந்த ஐடி மூலியமாக தான் போய் அவர் அப்ரோச் பண்ணுவார். ஸோ நீங்கள் கொடுக்குற டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே அப்லோடு பண்ணுவார். அதை பிரிண்ட் அவுட் போட்டு ஒரு ஹார்ட் காப்பியாகவும் அங்கே சப்மிட் பண்ணிடுவாங்க. அதுவும் இல்லாமல் அதை அப்லோடு பண்ணி டேரெக்டாக என்ன பண்ணிடுவாங்க, பஞ்சாயத்துக்கோ நகராட்சிக்கோ அதை டேரெக்டாக சென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அவங்க அதை வெரிஃபை பண்ணிவிட்டு அவங்க த்ரூ கம்ப்யூட்டர் மூலியமாகவே ரிப்ளை கொடுப்பாங்க. ஸோ நம்மளோட லாகினுக்கு அது வந்துருங்க. ஸோ இப்படி தான் வந்து இப்போ இருக்கிற நடைமுறையில் போயிட்டு இருக்கிறது. ஸோ இதுலேயே வந்து ரெண்டு விதமான ப்ரொசீஜர் வந்திருக்கு. ஒன்று ரெகுலர், இன்னொன்று செல்ஃப் அட்டஸ்டட். அது என்னங்கிற டீட்டெயிலை பார்ப்போங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து மக்கள் வந்து போய் பில்டிங் அப்ரூவலுக்கு அப்ரோச் பண்ணும்போது இன்ஜினியர் வந்து செல்ஃப் அட்டஸ்டட் மூலியமாக போகிற மாதிரி வரும். அதுக்கு ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு தொகை சொல்லுவாங்க. இந்த தொகையை பார்த்தோன்னே பழைய கணக்கு பழைய மெத்தட் பார்த்தீங்கன்னா அதுக்கு இதுக்கு 3 மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கும். ஸோ அதனால எல்லாருமே பயப்படுறாங்க. ஸோ அதுக்கான ப்ரைஸ் இதுதானுங்க. இந்த செல்ஃப் அட்டஸ்டட் ரெகுலர் ரெண்டுக்குமே ப்ரைஸ் வேரியேஷன்லாம் இல்லைங்க, ரெண்டுமே ஒரே ப்ரைஸ் டீட்டெயில் தான் வரப்போகுது. பட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க ரெகுலர் மெத்தடுக்கும் இந்த செல்ஃப் அட்டஸ்டட் மெத்தடுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் சொல்ல வராங்கன்னா ஒரு சில க்ரைட்டீரியா வச்சிருக்காங்க. ரெகுலர் மெத்தட்லையும் இதுக்கும் செல்ஃப் அட்டஸ்டடுக்கும் ப்ரைஸ் ஒன்னே தான். பட் என்ன க்ரைட்டீரியா மோடில் மாறுது, நாங்கள் ஆன்லைனில் அப்லோடு பண்ணும்போது அதுவே மாறிடுங்க. ஸோ இப்போ என்ன க்ரைட்டீரியாவில் மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா more than 2500 square feet land area, உங்களோட பூமி வந்து 2500 சதுரடிக்கு மேலே இருக்கணும். அதான் 4 சென்ட் 5 சென்ட்னாவே நமக்கு 2000 2200 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே தான் வரப்போகுது. 2400 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே தானுங்க. 2500 அப்படின்னம்னா நமக்கு ஒரு 6 சென்ட் 6.5 சென்ட் அந்த மாதிரி மோர் தென் ஒரு 6 சென்ட்டுக்கு மேலே போச்சுன்னா தான் நமக்கு வந்து 2500க்கு மேலே போகுங்க. அப்படி போச்சுன்னா அது ரெகுலர் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னம்னா நமக்கு ஏரியா கம்மியாக தான் இருக்கும், இடம் வந்து 4 சென்ட் தான் இருக்கும். நீங்கள் 2 மாடி 3 மாடி கட்டடம் கட்டுறீங்கன்னா அப்போ பில்டிங் ஏரியா நமக்கு என்ன ஆகும், அதிகமாகும். மோர் தென் 3500 சதுரடிக்கு மேலே பில்டிங் ஏரியா இருந்ததுனால நமக்கு ரெகுலர் மெத்தடுங்க. அதாவது மோர் தென் 2500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே லேண்ட் ஏரியா இருக்கணும், அல்லது மோர் தென் 3500 சதுரடிக்கு மேலே பில்டிங் ஏரியா இருக்கணுங்க. இந்த ரெண்டுல ஏதோ ஒரு கண்டிஷன் இருந்ததுன்னா நமக்கு ரெகுலர் மெத்தட் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து செல்ஃப் அட்டஸ்டட் மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2500 சதுரடிக்கும் குறைவான பூமி வச்சிருக்கிறவங்க அல்லது 3500 சதுரடிக்கும் குறைவா வீடு கட்டுறவங்க செல்ஃப் அட்டஸ்டட் மோடுல வந்து நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். மேக்சிமம் மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் வந்து 80 to 90%, 90% மக்கள் வந்து 800 to 1400 சதுரடியில தான் வீடு கட்டுவாங்க. அவங்க கிட்ட ஒரு 2.75 சென்ட் 5.5 சென்ட் தான் பூமி வச்சிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது மேக்சிமம் வந்து செல்ஃப் அட்டஸ்டட் மூலியமா தான் போகுங்க. இந்த செல்ஃப் அட்டஸ்டடுக்குமே ரெகுலருக்குமே காஸ்ட் வைஸ் பண வகையில எந்த ஒரு வித்தியாசமும் இல்லைங்க, ரெண்டுக்கும் ஒன்னே தான். பட் நாங்கள் ஆன்லைன்ல அப்லோடு பண்ணும்போது இந்த வேரியேஷன் மாறிடும். அப்போ நாங்கள் இன்ஜினியர்ஸ் வந்து ஒரு ஓரலாக சொல்லிடுவாங்க, இது செல்ஃப் அட்டஸ்டட் மூலியமா போங்க, இவ்வளோ தொகை ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மக்கள் பாதி பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, நம்ம ரெகுலராக போனால் ரேட்டு குறையும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. பட் ஆன்லைன்ல நம்ம அப்லோடு பண்ணும்போது இந்த கண்டிஷன் படி அந்த பிளான் அனலைஸ் பண்ணி அதை எடுத்துக்கோங்க மூடு. ஸோ காஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பழைய மெத்தடு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் மீட்டருக்கு வந்து சதுர மீட்டருக்கு வந்து 50 ரூபா சொல்லியிருந்தாங்க. அப்போ 1000 ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் வீடு கட்டுறீங்க, இதில் ஏரியா அதாவது உங்களோட பூமி எவ்வளவு அதை பற்றிலாம் அதில் வந்து எந்த ஒரு நாம்ஸுமே இல்லைங்க. நீங்கள் எவ்வளோ கட்டுறீங்களோ அதுக்கான தொகை தான் கட்டுற மாதிரி இருந்தது பழைய மெத்தடுங்க. 1000 ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் வீடு கட்டுறீங்க அப்படின்னம்னா ஸ்கொயர் மீட்டர் சதுர மீட்டராக கன்வெர்ட் பண்ணணும்னா 93 ஆகுதுங்க. அதுக்கு 50 ரூபா போட்டிங்கன்னா 4650 ரூபா வரும். இதுக்கு நாங்கள் ஒரு எஸ்டிமேஷன் போடுவோம். ஒவ்வொரு பஞ்சாயத்து ஒவ்வொரு மாதிரிங்க. சதுரடிக்கு 1000 ரூபாயிலிருந்து 1200 ரூபா வரைக்கும் போடுவாங்க. 1000 ரூபாய்ன்னு போட்டிங்கன்னா 1000 சதுரடிக்கு வந்து 10 லட்ச ரூபா ஆகுது. இதுல 1% லேபர் வெல்ஃபேர் ஃபண்டு கட்டுற மாதிரி வரும். ஸோ அப்போ 1% பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய்ங்க. அப்போ மொத்தம் 4650 ப்ளஸ் 10,000, அது போக அதர் சார்ஜஸ். அதர் சார்ஜஸ்னா நாம இந்த டாக்குமெண்ட்லாம் கொண்டு போய் கொடுக்கும்போது அந்த பஞ்சாயத்தில் இருக்கிற செக்ரட்டரி என்ன பண்ணுவார், சைட்டை விசிட் பண்ணுவாருங்க. ஸோ அது போக சில சார்ஜஸ், ஆய்வு கட்டணம், காம்பவுண்டு வாலு, அதுக்கப்புறம் போர் பாயிண்ட்டு, கிணறு, இந்த மாதிரி கன்சிடரேஷன்ல சொல்லி அவங்க ஒரு 2200 ரூபாய் சார்ஜ் பண்ணுவாங்க. அப்போ மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 16,850 ரூபா நமக்கு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு முன்னாடி பழைய மெத்தடில் வந்துட்டு இருந்ததுங்க. இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூ மெத்தட் ரெகுலராக இருக்கலாம் அல்லது செல்ஃப் அட்டஸ்டடாக இருக்கலாம், ரெண்டுக்குமே இதுதானுங்க காஸ்ட்டுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்ரூவல் சார்ஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதுர அடிக்கு, சதுர மீட்டர் இல்லைங்க, சதுர அடிக்கு 25 ரூபா. 1000 ஸ்கொயர் ஃபீட் கட்டுறீங்கன்னா சதுர அடிக்கு 25 ரூபாய்ன்னு போட்டீங்கன்னா 25,000 ரூபா கட்டணுங்க. இவங்க லேபர் வெல்ஃபேர் ஃபண்டுக்கு சதுர அடிக்கு 22 ரூபா சொல்றாங்க. அப்போ 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து 22,000 ரூபா வருங்க. சேம் அதே மாதிரி இந்த அப்ரூவல் அதர் சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா ஆய்வு கட்டணம், காம்பவுண்ட் வால், இதுக்கெல்லாம் ஒரு 1500 to 2200 depends on panchayat நாம்ஸை பொறுத்து மாறுங்க. ஸோ இது டோட்டலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 49,200 ரூபா வருங்க. முன்னாடி 16,800 ரூபா இருந்தது, இப்போ நமக்கு 49,200 ரூபா வருதுங்க. ஒரு 2 மடங்கு 2.5 மடங்கு நமக்கு ஏறி இருக்கு. இது ரெண்டுமே இந்த ரெகுலராக இருக்கலாம் அல்லது செல்ஃப் அட்டஸ்டட்லாம் இருக்கலாம். இது ரெண்டுலேயுமே நமக்கு இதுதான் சார்ஜுங்க. நீங்கள் வந்து இந்த செல்ஃப் அட்டஸ்டட் அப்படிங்கிறதுனாவே என்னன்னா நமக்கு இந்த கண்டிஷன் தாங்க. என்னவா இருக்கும், நமக்கு 2500 சதுரடிக்கு கம்மியாக பூமி வச்சிருந்தாலும் அல்லது 3500 சதுரடியில் நீங்கள் பிளான் வந்து அதுக்கு கம்மியாக நீங்கள் பிளான் ஃப்ரேம் பண்ணீங்கன்னா நமக்கு இந்த செல்ஃப் அட்டஸ்டட் மோடுக்கு தான் போகும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இதில் 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ரெகுலர்லேயே போட்டிருப்பேன். சதுரடி 3500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே இருந்தால் தான் நமக்கு ரெகுலர் மெத்தட். எப்படி இதில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கட்டுற வீடு வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் தான் கட்டுவீங்க. ஆனால் லேண்ட் ஏரியா வந்து 2500 சதுரடிக்கு மேலே இருக்கும். உதாரணம், ஒருத்தர் 1 ஏக்கர் லேண்டு வச்சிருப்பாரு. அந்த 1 ஏக்கர் லேண்டில் வந்து 15 சென்ட் அல்லது 10 சென்ட் இல்லை 6 சென்ட் வரைக்கும் என்ன பண்ணிக்கிறாரு, டேக்கன் லேண்டாக விட்டுறாரு, ஒரு சப்டிவிஷன் பண்ண மாதிரிங்க. அதில் தான் நான் வீடு கட்டிக்க போறேன் அப்படின்னு அதுக்கு ஒரு அக்ரி என்ஓசி வாங்கி கொடுத்துற போறாருங்க. ஸோ அந்த 6 சென்ட்டுக்குள்ள 1000 ஸ்கொயர் ஃபீட் கட்டும் போது நமக்கு ஸ்கொயர் ஃபீட்டு, பூமியோட ஸ்கொயர் ஃபீட்டு 2500க்கு மேலே போயிருது. அப்படி போகும்போது இது வந்து ரெகுலர் மெத்தடில் வந்துருதுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா self attested method. Self attested method அப்படின்னா நம்ம அதே 1000 ஸ்கொயர் ஃபீட் தான் பண்ணுறோம். பட் லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா 2500 குறைவாக இருந்ததுன்னா நமக்கு இது செல்ஃப் அட்டஸ்டட்ல நமக்கு வந்துடுதுங்க. ஸோ ரெண்டுக்குமே சார்ஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று தான். பட் செல்ஃப் அட்டஸ்டட்னால நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ண தேவையில்லை. இதுக்கு இதுதான் நாம்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க, இதுதான் காஸ்ட்னு சொல்லிட்டாங்க. ஸோ எந்த மெத்தடில் போனாலும் நமக்கு சேம் சார்ஜ் இதுதானுங்க. ஸோ முன்னே இருந்ததை விட நமக்கு 2.5 மடங்கு இப்போ எச்சா தான் இருக்குதுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நீங்கள் ஏதாவது பஞ்சாயத்தில் பில்டிங் அப்ரூவலுக்காக பண்ணியிருந்தீங்க அப்படின்னம்னா அங்கே கூட நீங்கள் டேரெக்டாக அப்ரோச் பண்ணி கேட்டு பாருங்க. இப்போ இந்த வீக்கில் இருந்தே அது நடைமுறையில் கொண்டு வந்துட்டாங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.